என் பொண்டாட்டி போன வாரம் ஊருக்கு போயிட்டா, வர்றேன்னு போன் பண்ணான்.
சரி.
வீட்டை கூட்டி பெருக்கி மாப்பு போட்டு தொலைச்சு சாம்பிராணி புகையெல்லாம் கிளப்பி விட்டேன். நேரா வந்தாடா.
சரி.
வீட்டை பூரா சுத்துனா ஒன்றும் இல்லையே, எல்லாம் எடுத்தாச்சே.
இல்ல இல்ல, ஜாலி.
நேர கிச்சனுக்குள்ள போனான். வந்து என் சட்டையை எட்டி பிடிச்சான். சிகரெட்டு குடிச்சியா? இல்ல. டேய் சிகரெட்டு குடிச்சியா?
எப்படி எப்படி?
சத்தியமா இல்ல. டேய் சூடம் வச்சிருக்கேன் சத்தியம் பண்ணுன்னா. குடித்தேன். எத்தனை? 3. 3ஆ 5ஆடா? 5. எப்படி நீ கண்டுபிடிச்சா கேட்குறேன். தீப்பெட்டியில் 60 குச்சி இருந்துச்சு, இப்போ 55 குச்சி தான் இருக்குன்னு தூக்கி போட்டு உதைக்கிறாடா. அவ்வளோ சிக்கன் இல்லை. இப்போ நான் என்ன சிகரெட் குடிக்கிறேன் நிப்பாட்டிட்டேன், டெக்னிக்கை மாற்றிட்டேன்.
அப்புறம் எப்படி?
கேஸ் அடுப்பில் லைட்டரை பற்ற வச்சு பேப்பரில் பிடிச்சி சிகரெட் குடிச்சுக்கிறேன்.
நல்ல யோசனை, டெக்னிக்கை மாத்திக்கிறத.
டெக்னிக்கை மாற்றிட்டு போடா.
நடுவர் அவர்களே, சொந்தம் சொந்தம்னு பேசுறாங்களே, ஒரு பஸ்ல போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண்ணி வந்தா ஏதாவது எந்த பொண்ணாவது எந்திரிச்சு இடம் கொடுப்பாங்களா?
அது சொந்த பந்தமாக இருந்தாலும் இடம் கொடுக்காதுங்க. இதே பஸ்ஸில் ஒரு கர்ப்பிணி பெண் ஏறி வரட்டும், இதுக்கெல்லாம் அடியே மாசமா இருக்க வர்றா, தூங்குற மாதிரி தூங்குடி, முடிச்சு பார்த்தோம்னா இடம் கொடுக்கணும்.
வரட்டு.
இந்த ராணிக்குமார்லாம் டயருக்குள்ள விழுந்துக்கிட்டு அழுவும். இதே ஒரு ஆம்பளை எந்திரிச்சு இடம் கொடுப்பான்டா.
அதுதான் ஆண்களுக்கே இருக்கக்கூடிய பெரிய மனசு, பெரிய மனசு.
ஏன் ஆம்பளை எந்திரிச்சு இடம் கொடுக்குறான்? அப்படி கிடையாது. ஒரு தாய் பெற்ற வேதனையை பெண்களை விட ஒரு ஆண்மகனந்தான் தெளிவாக உணர்ந்திருப்பான். அவனால் தான் அந்த பெண்ணுக்கான கருணை உள்ளத்தை காட்ட முடியும்.
அடடா, அருமையா சொல்றீங்க நடுவர் அவர்களே. நடுவர் அவர்கள், நீங்க பாருங்க, இன்னைக்கு பல பேர் இந்த ஊர்ல இருக்கவங்க வெளிநாடுகள்ல இருப்பாங்க. பணத்தோட அருமையை யார்கிட்ட கேட்கணும் தெரியுமா? சொந்த ஊர்ல சொந்த மக்களை சொந்தத்தை விட்டுட்டு சொந்தக்காரங்க தப்பா பேசக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தன்னுடைய மனைவியையும் தாயையும் விட்டு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறான்ல, அப்படிப்பட்ட அந்த உள்ளங்கள்ட்ட கேட்டு பாருங்க, சொத்துனுடைய மதிப்பு என்னன்னு தெரியணுங்க. இப்போ அம்மாவை பத்தி அழகா சொன்னாங்க. ஒரு அம்மா வந்து ஆசைப்பட்டா எல்லாத்தையும் வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமான்னு. ஆனா அம்மாவே ஒரு மகளுக்காக படிக்க வைக்கணும்னு நினைக்கும் போது ஒரு மகள் தன்னுடைய விடுதியிலிருந்து அந்த அம்மாவுக்கு எழுதக்கூடிய அருமையான ஒரு பாட்டு இருக்கு. நீங்க அதை கேட்டிருக்கீங்களா? சொத்து எவ்வளவு முக்கியம்னு அந்த பாட்டு சொல்லுவா.
முடிப்பான் பாரு, அதெல்லாம் ஒரு ஹைலைட்.
ஹைலைட்.
நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, நெஞ்சு வேதனை எனக்கு நீ மஞ்ச பத்தும் போட்டுக்கம்மா, இப்படிக்கு உங்கள் அன்பு மகள் கோடீஸ்வரி. ஒரு பிள்ளையினுடைய ஏக்கத்தை, ஒரு தாய் பாசத்தை அழகா சொல்லி
சார், ஒரு தந்தை இல்லாத வீட்டுல சொந்தக்காரங்கெல்லாம் தப்பா பேசிடக்கூடாதுன்றதுக்காக சொத்து பத்து இல்லைனாலும் தன் மகள் கோடீஸ்வரியா பேர்ல வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டு பேர் வைக்கிறாங்களே, அந்த தாய்கிட்ட கேட்டு பாருங்க. அந்த தாய்க்கு சொந்த பந்தத்தை விட சொத்து பத்து எவ்வளவு முக்கியம்னு தெரியுங்க. நட்பு இருக்குதுங்க. நேற்று நடந்தது இன்று நடப்பது நாளை நடக்கும் நிகழ்வுகள் மாறலாம். நேற்று சம்பவம் இன்று சாதனை, நாளை சரித்திரம் வரலாறு மாறலாம். நேற்று தோழி இன்று காதலி நாளை மனைவி, பெண்கள் கூட மாறலாம்.
ஆனா நேற்றும் நண்பன் இன்றும் நண்பன் என்றும் நண்பன், நட்பு ஒருபோதும் மாறாதுன்னு நம்ம சொன்னோம்னா அந்த நட்பு கூட சொத்து பத்து இருந்தால்தான் சொந்த பந்தங்கள் மதிக்கிற மாதிரி இருக்குங்க. சார், 50,000 ரூபாய்க்கு ஐபோன் வச்சிருக்கவன் பெரிய ஆள் இல்ல, 1 லட்சம் ரூபாய்க்கு OnePlus phone வச்சிருக்கவன் பெரிய ஆள் இல்ல, வெறும் 500 ரூபாய்க்கு நோக்கியா போன் வச்சிருந்தாலும் அவசரத்துக்கு கூப்பிட்டா யாரு ஓடி வந்து உதவுறதுக்கு ஒரு சொந்தத்தை வச்சிருக்கானோ அவன் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவாங்க. எந்த சொந்தமாவது அவசரத்துக்கு காசு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டான்.
எப்படி கொடுப்பாங்க? தரமாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. சார், நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, சொத்தானாலும் சரி சொந்தமானாலும் சரி முதலில் பணம் யார்கிட்ட அதிகமா இருக்குன்னு தான் பார்ப்பாங்க. கடவுள்கிட்ட கூட 100 ரூபாயை நீங்க பூக்கடைக்காரன்ட்ட கொடுத்தா அவன் கொடுக்கிற மாலையை சாமிகிட்ட நீங்க கொண்டு போய் போடலாம். 500 ரூபாய பூசாரிட்ட கொடுத்தா சாமி கழுத்துல இருக்க மாலை உங்களை தேடி வரும்னு சொன்னா சொத்துக்கு இருக்கக்கூடிய மதிப்பு எந்த சொந்தத்துக்கும் கிடையாது. நடுவர் அவர்களே, நிறைவா சொல்றேன், இன்பத்தில் சிரிப்பவன் அதிர்ஷ்டசாலி, துன்பத்தில் சிரிப்பவன் ஞானி, கண்டவுடன் சிரிப்பவன் காரியவாதி, கற்பனையில் சிரிப்பவன் கவிஞன், நிலை உணர்ந்து சிரிப்பவன் நிதானம் உள்ளவன், நிலை உணராது சிரிப்பவன் நிதானமற்றவன், தெரிந்து சிரிப்பவன் நடிகன், தெரியாமல் சிரிப்பவன் ஏமாளி, ஓடவிட்டு சிரிப்பவன் வஞ்சகன், ஓயாமல் சிரிப்பவன் பைத்தியக்காரன், உட்கார்ந்து சிரிப்பவன் சோம்பேறி, உழைப்பில் சிரிப்பவன் தான் உண்மையான மனிதன் சொன்னா ஒவ்வொருத்தனுடைய உழைப்பிலும் சம்பாதிக்கக்கூடிய சொத்து பத்து உண்மையிலே பெரிய விஷயம் தாங்க. இன்னைக்கு எதுங்க பெரிய எங்களுக்கு பெருமை? நடுவர் அவர்கள் பல்லாயிரக்கணக்கான மேடைகள்ல நடுவரா இருக்காங்களே, அது பெரிய விஷயமா? நான் இன்னைக்கு வழக்கறிஞரா இருக்கனே, அது பெரிய விஷயமா? இது எல்லாவற்றையும் தாண்டி எங்களுக்கு என்ன பெருமை தெரியுமா? அவரும் சரி நாங்களும் சரி ஒரு விவசாய வீட்டிலிருந்து வரக்கூடிய பிள்ளைகள் என்பதுதான் எங்களுக்கு பெருமையான விஷயம்னா, அப்படிப்பட்ட விவசாயிகள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, சொத்து பத்து தான் குடும்பத்தை காப்பாற்ற எவ்வளவு முக்கியம்ன்றது தெரியும் சொல்லி நடுவர் அவர்களே, நீங்க நல்ல தீர்ப்பு தான் கொடுப்பீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆனாலும் உங்க மேல எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்ன சந்தேகம்?
அதனாலதான் அஞ்சலி லாட்ஜில் என்ன பண்ணிட்டு நீங்க ஒரு சீப்பை வச்சு சீவுனீங்கல்ல, அந்த சீப்புல இருக்கக்கூடிய ஒரு 4 முடியை எடுத்து பேப்பர்ல மடிச்சு சோப்புக்குள்ள வச்சுக்கிட்டு,
அம்மா, அதை கொண்டு என்ன ஏன முடியாது.
மோதிரம் யானை முடியை வச்சாவது மோதிரம் செய்யலாம், ஆனா உங்க முடியை வச்சு நான் ஒண்ணு செய்வேன். என்ன தெரியுமா?
என்ன?
ஒருவேளை நீங்க சொத்து பத்தை விட சொந்த பந்தத்துக்குன்னு தீர்ப்பு கொடுத்துட்டீங்கன்னு வைங்க, உங்களை என்ன நான் வந்து எதிர்த்து கேட்கவா முடியாது? முடியாது. நீங்க ஜட்ஜி மாதிரி, நான் அட்வொகேட்டு தான், அதனால உங்களை வந்து எதுவும் நான் கேட்க முடியாது.
ஓஹோ,
ஆனா அதை விட பெரிய விஷயம் ஒன்று என்ன என்கிட்ட இருக்கு.
என்ன இருக்கு?
ஒரு மந்திரவாதி எனக்கு தெரியும், பச்சை துண்டு போட்டவர், மஞ்சுநாத சுவாமிகள்னு பேர்.
ஆமா
அவர் வர்ற மலையை நிப்பாட்டுவார், நிப்பாட்டுற மலையை வர வைப்பார்.
ஆமாம்மா.
ஒரே நேரத்தில் இந்த மேடையிலையும் இருப்பார், அந்த மேடையிலையும் இருப்பார்.
ஆ
அப்படிப்பட்ட பல்திறமை வாய்ந்த பல பொறுப்புகள் வாய்ந்த மஞ்சுநாத சுவாமிகள்கிட்ட உங்க முடியை கொண்டு போய் கொடுத்து இவருக்கு வாயை கட்டிப்பிடுங்கன்னு சொல்லிவிடுவேன்.
ஆ இன்னொன்று வேற ஏதாவது கட்டி வைக்க மாட்டேன், வாயத்தான் கட்டி வைப்பேன். சரி ரைட் விட்டு.
எனவே நடுவர் அவர்களே, நகைச்சுவையாக சொன்னாலும் கூட ஒரு மனிதனுக்கு சொத்து பத்து தருகிற மரியாதையை எந்த சொந்த பந்தமும் கொடுக்காது என்பதால் சொத்து பத்தே ஒரு மனிதனுடைய மகிழ்ச்சியை தீர்மானிக்கிறது என்று தீர்ப்பு வழங்க வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பு தந்து நல்ல தமிழ் கேட்கக்கூடிய மண்ணுக்கும் மக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு.
Namakkal 24x7 மண்ணின் மனசாட்சி.